உலகெங்கிலும் சில பெருநகரங்கள் கடலுக்கு அடியில் மூழ்கிய நிலையில் உள்ளன. இவற்றுள் சில வரலாறு மூலமாக நன்கு அறியப்பட்டவைகளாகவும் மற்றும் சில விவரிக்க முடியாத மர்மமானவைகளாகவும் உள்ளன. மனித சரித்திரத்தின் பெரும்பகுதிக்கு கடலுக்குள் மூழ்கியுள்ள இத்தகைய நகரங்களை காண முடியவில்லை. ஆனால் இன்று நீருக்கடியில் மூழ்கி கிடக்கும் இந்நகரங்களின் சிதைவுகள், இடிபாடுகள் ஆகியவற்றை பார்வையிடவும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் இன்றைய நவீன தொழில்நுட்பம் வழிவகை செய்கிறது. ஆய்வுகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் பல அரிய வரலாற்று பொக்கிஷங்களை அளித்தவாறு உள்ள நீருக்குள் மூழ்கியிருக்கும் சில நகரங்களை பற்றி இப்போது பார்ப்போம். பாவ்லோ பெத்ரி. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கிரேக்கத்தின் பெலோபோனேஸ் தீபகற்பத்தின் தெற்கு முனையில் இருந்து தண்ணீரில் மூழ்கிய இந்த மர்ம நகரத்தில் வாழ்ந்த சமூகத்தின் உண்மையான பெயர் என்ன என்பதை கண்டறிய முடியவில்லை. நீருக்கடியில் மூழ்கியுள்ள இந்நகர இடிபாடுகளின் நுழைவாயிலானது தற்போது பாவ்லோ பெத்ரி அல்லது பீட்டர் அண்ட் பால் ஸ்டோன் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு கண்டறியப்பட்ட இந்நகரின் இடிபாடுகளில் தெருக்கள், கல்லறைகள் உள்ளிட்டவைகள் இருக்கின்றன. இதன் மூலம் இங்கு ஒரு முழுமையான சமூகம் வாழ்ந்து வந்திருக்கலாம் என தொல்பொருள் ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். ஆனால் இந்நகரை கட்டமைத்தவர்கள் யார் என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. முதலில் இது மைசினாயின் நாகரிகத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடும் என்று கருதப்பட்டது. ஆனால் தற்போது தொல்பொருள் ஆய்வாளர்கள் இது கிமு ஆயிரத்து நூறாம் ஆண்டு காலகட்டத்தை சார்ந்த பழமையான மினோவான் நாகரிகத்தை பூர்வீகமாக கொண்ட நகராக இருக்கக்கூடும் எனவும், நிலநடுக்கம் காரணமாக இந்த பாவ்லோ பெத்ரி நகரானது அழிந்து போய் நீரில் மூழ்கி போயிருக்கலாம் எனவும் நம்புகின்றனர். port royal. ஜமைக்காவின் கிங்ஸ்டன் துறைமுகத்தின் அருகில் இருந்த port royal நகரானது ஒரு காலத்தில் கடல் கொள்ளையர்களுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் பிரபல தளமாக இருந்தது. பதினேழாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் நான்கு கோட்டைகளையும் இரண்டாயிரம் கட்டிடங்களையும் கொண்டிருந்த port royal நகரில் பிரபலமான கொடூர கடற்கொள்ளையர்களான Calico Jack, Charles Van, Blackbeard உள்ளிட்டோரின் விருப்ப இடமாகவும் இந்நகர் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட மாபெரும் பூகம்பத்தில் சிக்கிய port royal நகரானது கரீபியன் கடலில் மூழ்கி போனது. கடல் கொள்ளையர்களின் கேளிக்கை விடுதிகள், கப்பல் செப்பனிடும் துறைகள், மூழ்கி போன கப்பல்கள் உள்ளிட்டவைகள் இன்றளவும் நீருக்கடியில் பாதுகாக்கப்பட்டு வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். துவாரகை. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் குஜராத் கடலுக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பழங்கால நகரமான துவாரகை அதற்கு முன்பு வரை ஒரு புராண கதையாக மட்டுமே கருதப்பட்டது. சுமார் எழுபதாயிரம் அரண்மனைகளை கொண்ட துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்து வந்ததாக இந்துக்களால் நம்பப்படுகிறது. இந்திய கடல் தொழில்நுட்ப ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அரபிக்கடலில் மூழ்கியுள்ள இந்நகரை கட்டமைத்தவர்கள் யார் என்பது மர்மமாகவே உள்ளது. ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்ட இந்நகரின் இடிபாடுகள் மூலமாக இந்நகரானது சுமார் ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகத்தை சார்ந்ததாக இருக்கலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நூறு மீட்டருக்கும் குறைவான அளவில் இருந்த அரபிக்கடலின் நீர்மட்டம் காலப்போக்கில் உயர்ந்ததால் இந்நகரானது கடலில் மூழ்கி போயிருக்கலாம் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர்.
யோனாகுனி பிரமிடு. ஜப்பானின் யோனாகுனி தீவுக்கருகில் கடலில் மூழ்கியுள்ள இந்த மர்ம பிரமிடு விவாதத்திற்குரியதாகவே இருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு சில டைவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிரமிடின் மீது படிக்கட்டுகளை ஒத்த வடிவங்கள் காணப்படுகின்றன. சில விஞ்ஞானிகள் இதனை இயற்கையாக உருவாக்கம் பெற்ற பாறை என கூறுகின்றனர். ஆனால் மசாகி கிமுரா என்ற புவியியல் பேராசிரியர் இது இரண்டாயிரம் அல்லது மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதனால் உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். ஒருவேளை இது மனிதனால் கட்டப்பட்டதாக இருந்தால் எந்த ஜப்பானிய நாகரிகத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடும் என்பதை அறிய முடியவில்லை. இந்த பிரமிடின் வடிவமைப்பு மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்காவில் காணப்படும் பிரமிடுகளை ஒத்திருக்கிறது. இந்த யோனாகுனி பிரமிடின் அருகில் வேறு எந்த கட்டமைப்புகளும் இல்லாத நிலையில் தன்னந்தனியாக கடலுக்கு அடியில் மூழ்கி இருக்கும் இது விவரிக்க முடியாத மர்மமாகவே உள்ளது. Lion city. சீனாவில் இருந்த இந்நகரமானது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானதாக இருந்தாலும் இது நீரில் அறுபதுக்கும் குறைவான ஆண்டுகளாகத்தான் மூழ்கிய நிலையில் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீன அரசாங்கம் ஜினான் ஆற்றில் அணை ஒன்றை கட்டும்போது நிகழ்ந்த விபத்து காரணமாக ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தால் இந்நகர் மூழ்கி போனது. பல நுணுக்கமான கட்டிட வேலைப்பாடுகள் கொண்ட நகரமாக இருப்பதால் இந்நகரமானது தற்போது டைவர்கள் மத்தியில் பிரபல சுற்றுலா தலமாக உள்ளது. இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எஸ் டிவி தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.